Vijay சினிமாவை விட்டு விலகுவது விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் வருத்தமான செய்தியாகத்தான் இருக்கின்றது. கடந்த முப்பது வருடங்களாக விஜய் ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்து அனைவரையும் மகிழ்வித்து வருகிறார். அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவரும்படியான உச்ச நட்சத்திரம் ஒருவர் சினிமாவை விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கும் நிலையில் அவருக்கு ஒரு சமர்ப்பணமாக இந்த ஜனநாயகன் படம் இருக்கும் என எதிர்பார்க்கலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனநாயகன் ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் தேதியுடனே வெளியாகிவிட்டது. அடுத்தடுத்த அப்டேட்டுகளை கொடுக்கவும் படக்குழு தயாராகி வருகிறது. ரசிகர்களுக்கு தெரியாத ஒரு சர்ப்ரைஸான தகவலும் பரவி வருகிறது. அது என்னவென்றால், படத்தில் நடிகர் தனுஷ் முக்கியமான கேமியோ கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. உண்மையிலேயே தனுஷ் ஜனநாயகன் படத்தில் சிறிய கேமியோ கதாபாத்திரத்தில் நடிக்கவிருப்பதாக செய்திகள் பரவி கொண்டு இருக்கிறது. இந்த படத்தை இயக்கும் ஹெச் வினோத் அடுத்ததாக தனுஷை வைத்துதான் ஒரு படத்தினை இயக்கவிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. தனுஷும் விஜயும் ஆரம்ப காலங்களில் இருந்தே நண்பர்கள். எனவே விஜய்க்காக அவர் நடித்து கொடுத்திருக்கலாம் எனவும் செய்திகள் வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனநாயகன் ட்ரைலரிலும் அவர் காட்சி இருக்கிறதா. இதனை விஜயின் குடும்பத்தினர்கள் ஜனநாயகன் ட்ரைலரை பார்த்து படக்குழுவை பாராட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது.